Hello good evening gentleman. நல்லா இருக்கீங்களா? உங்களை மாதிரி நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். என் பேர் ராம்கி. இதே கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதியிலிருந்து பிஸ்னஸ் வாய்ப்பு எடுத்து டெய்லியாக டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு கொடுத்து என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பொருளாதார மாற்றத்தை பண்ணி கொடுத்த என் கிரேட் அப்ளைன் ஜெயலட்சுமி மேடம் அவங்களுக்கும், எனக்கு இந்த பிஸ்னஸில் மாதா பிதா குரு தெய்வம் எல்லாமே கடவுள் இருந்தால் கூட அவங்களுக்கு அப்புறம் கூட யாராக இருந்தாலும் இருக்குங்க. என் குரு சார் நான் மட்டும்தான். நான் இதை ஏன் ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் அடுத்தவங்க அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுட்டா வாழ்நாள் மீதின்னு சொல்லுவாங்க. அதை உணர்ந்தாதான் சொல்ல முடியும். வாயில் சொல்லுவாங்க, காதில் கேட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் இங்கே இல்லை, நீங்களும் நிச்சயம் நீங்கள் உணர்வீங்க. இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து சொல்ல தான் போறீங்க, நான் கேட்க தான் போகிறேன். ஏன்னா சாதாரண ஒரு மனிதனையும் சாதனை மனிதனாக மாற்ற முடியாத காலம் இது மட்டும்தான். வெளியில் வேறு எங்கேயுமே கிடையாது. இந்த பிஸ்னஸை நான் ஈஸியாக ஜெயிச்சதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? என்ன மாதிரியே பண தேவைகள் அதிகமான ஒரு நபர்களை 2 பேரும் மட்டும்தான் செலக்ட் பண்ணேன். அந்த 2 பேர் மூலியமாக தான் இவ்வளோ பெரிய டீம் வந்துச்சு. இந்த பிஸ்னஸை நேசிச்சு பண்ணுங்க என்ன மாதிரியே. ஏன்னா இந்த ஹால்குள்ள வந்திருக்க எல்லாமே அதிர்ஷ்டசாலி இல்லைங்க, பேரதிர்ஷ்டசாலி உள்ளவங்க மட்டும்தான் அங்கே வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் கிடைச்சிச்சு. சாதாரண ஹோட்டலில் ஒரு சொல்லுவாங்க, எல்லாமே நம்ம சாப்பிட தான் போயிருப்போம், அங்கே ஒர்க் பண்ணி பாருங்க, அங்கே வலி வேதனை தான் தெரியும் அப்படின்னு ஒரு நபரை கூட இந்த மாதிரி கோட் போட்டு அழகு பார்க்கக்கூடிய காலமும் மைலஸ்ட் மட்டும்தான். ஏன்னா எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் பயன்படுத்தினேன். இந்த உலகத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துறது மட்டும்தான் உலகத்தில் ஈஸியாக ஜெயிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பெருசாக பயன்படுத்துங்க. வெளியில் வேலைக்கு போனால் ஒரே ஒரு வருமானம் தான் மாதம், இங்கே வார வருமானம் 4 இருக்குது. அதையும் தாண்டி ஒரு வேலையை சிஸ்டமாக செஞ்சால் 10 வருமானம் இருக்குது. அது எல்லா வருமானமும் வாங்கலாங்க. எங்கள் மேடம் சொல்லுவாங்க, இங்கே பணக்கட்டு இருக்கும், சனக்கட்டு இருக்கும், இங்கே எல்லாமே இருக்குங்க. பணம் இல்லையா பாருங்க, சனம் இல்லையா பாருங்க, எல்லாமே இங்கே மட்டும்தான் இருக்கு. இங்கே அப்படின்னு சொல்கிறதான், அடுத்தவங்க அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா வாழ்நாள் மீதி. ஸோ இன்னொரு விஷயம் நான் சாப்பிட்ட முன் வைக்கிறேன். சாம்ராட் ப்ரோக்ராம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் நான் கேட்குறேன், எனக்கு இன்னும் ஒரு வாரம் ரெக்வஸ்ட் பண்ண முடியுமாங்க சார்? என்னோட அசோசியேட்ல இருந்து நான் அடித்து சொல்கிறேன், என்னோட அசோசியேட்டில் ஒரு 5 டிடிசி உருவாக்க முடியும், எல்லாம் பிளான் பண்ணியாச்சு. என்ன ஒரு STC உருவாக்க முடியும். அதையும் தாண்டி என்னோட ரேங்க் RTC நான் கம்ப்ளீட்டு பண்ணியே தருவேன். சார் மறுபடியும் கேட்குறேன், ரெக்வஸ்ட் கிடைக்குமா? கொடுக்காம போயிருவீங்களா சார்? நாங்கள் கத்தியும் பேசுகிறோம், கத்தியை கட்டி பேசுகிறோம், உங்களுக்கே தெரியும். ஓகே சார், நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே பார்க்கும்போது நீங்களும் ரொம்ப அழகாக தெரியுங்க. நானும் அழகாக இருக்குமா? ஏன் நம்ம யாரை பாராட்டுறோமோ அவங்கள தான் நம்மளையும் பாராட்டுவாங்க. நம்ம யாரை பாராட்டுறோமோ அவங்களும் நம்மளுக்கு பாராட்டு கிடைக்கும். நிச்சயமா செய்யுங்க. இந்த பிஸ்னஸ் ரொம்ப ஈஸியான பிஸ்னஸ். ஏன்னா உலகத்துல ஈஸியா பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் வாய்ப்புங்க. இது உணர்ந்தவங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும். வார வாரம் வருமானம் வாங்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். யாராவது வாரம் வாரம் வருமானம் வாங்குறீங்க? நான் வாங்குறேங்க. ஓகே, நீங்க கம்மியாக தான் வாங்குறீங்களா? நிச்சயமா இந்த பிஸ்னஸை லவ் பண்ணி பண்ணுங்க, பணம் நிறையா கிடைக்கும். 10,000 ரூபா வாங்கினா சந்தோஷம் எவ்வளோ இருக்கும்? 20,000 வாங்கினா எவ்வளோ இருக்கும்? மாதம் 50,000 வாங்கி பாருங்க, வாழும்போது சொர்க்கம். முன்னெல்லாம் ஹோட்டலில் போய் தானே சாப்பிடுவோம், இப்பெல்லாம் வீட்டுக்கே வரும். அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? பணம். இங்கே வாசிக்கிறது வந்து உங்களுக்கு தேவையும் பணம் தான். ஓகேங்களா? பணம் தான் என்ன வேணால் சாதிக்கலாம். நான் சொன்னேன்ல, கத்தியை கத்தியும் பேசலாம், கத்தியும் பேசலாம்னு. எல்லாமே பணம் தான். நான் பிஸ்னஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி என் லைஃப் ஸ்டைலில் வேறங்க. சார் பார்த்துருப்பாரு, சாரை என்ன அந்த மாதிரி பார்த்துருக்காரு. அப்படி இருந்த ஒரு நபரையும் ஹீரோவை மாற்றக்கூடிய பிஸ்னஸ் மைலேஜ் மட்டும்தாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். சார் ஒரு வாரம் டைம் கொடுப்பாரு, ஏன்னா ஞாபகப்படுத்திக்கணும்ல மறுபடியும். ஓகே, அடிச்சு சொல்கிறேன். என்னோட அசோசியேட் நம்பர் 1 அசோசியேட், will போகிற அசோசியேட் அடிச்சு சொல்கிறேன். கண்டிப்பாக 100 அச்சீவர்ஸை கண்டிப்பாக உருவாக்காம ராம்கி வரப்ப உசுறு போகாதீங்க. ஏன்னா பிளான் பண்ணியிருக்கோம். கஷ்டப்பட்டவங்க மட்டும்தான் அந்த வழி வேதனைலாம் தெரியும். ஃபீல்டுக்கு வந்து பாருங்க, ஃபீல்டுக்கு போனவங்களுக்கு தெரியும். ஃபீல்டு போய் பாருங்க. அவ்வளோ சொந்தக்காரங்க போனால் கூட டீ தர மாட்டாங்க. சரிங்க சரிங்க அனுப்பிச்சிடுவாங்க. எல்லா பக்கம் டீ கிடைக்கும், காஃபி கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்குதா இல்லையா? எல்லா விஷயமும் கிடைக்குங்க. Okay okay, super super. சரி ஓகே, எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த விஷயத்தை மூணு கரெக்டாக பண்ணுங்க. கற்றுக்குறோம், கற்றுக் கொடுக்குறோம், கற்றுக் கொடுக்க வைக்கிறோம். மூணே விஷயம் தான். நீங்கள் செஞ்சீங்கன்னா இங்கே ஹீரோவாக மாறலாம். ஓகே, கிடைச்ச விஷயத்தையும் வாய்ப்பையும் கரெக்டாக பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு ஸ்டேஜ் கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே டிசிஎஃப் பவர் இருக்கும். Okay, thank you.